ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். மூணு நாள் கழித்து இன்றைக்கி தாங்க கிளைமேட் நல்லா இருக்குது. நம்ம வீட்டு செல்லங்களுக்கு தீனி போட்டுட்டு கிளம்பிட்டோம் வேலைக்கு. அது என்ன வேலைன்னா புளிக்கரணை வெட்டுறதுக்கு தாங்க போயிருந்தோம். நானும் அவரும் அப்புறம் எங்கள் அக்கா, நாங்கள் நாங்கள் மூணு பேர் மட்டும்தாங்க இன்றைக்கி கிழங்கு வெட்டணும். கிழங்கு வந்து இன்றைக்கி அரை டன் லோடு கேட்டிருந்தாங்க. திடீர்னு ஆளுங்க வேறு இல்லைங்களா, கிளைமேட் இந்த மாதிரி இருந்ததுனால எல்லாம் மற்ற வேலைக்கு போயிட்டாங்க. கிழங்கு வெட்ட முடியுமா ஏறத்தில் அப்படி என்னன்னு நினச்சிட்டு எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களாங்க. நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் வெட்டணும். சரி தான் முடிஞ்ச வரைக்கும் வெட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெட்டினாங்க. நாங்கள் மூணு பேருமே வெட்டி முடிச்சிட்டோம். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கிழங்கு ரேட்டு அப்படியே பாதிக்கு பாதி அப்படியே குறைஞ்சிருச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த வருஷம் போட்ட முதலீடு கூட எடுக்க முடியாதாட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு அப்படியே மாறிடுச்சு. கிழங்கு வகையோட ரேட்டே இந்த வருஷம் எல்லாமே பாதிக்கு பாதி கம்மியாக தாங்க இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம போடுற முதலீடுலேருந்து நம்ம செய்கிற வேலை வரைக்கும், உரம் வாங்கி போடுறது, கடைசியாக வெட்டி முடிக்கிற வரைக்கும் நம்ம கணக்கு போட்டோம்னா நம்ம போட்ட முதலீடு கூட எடுக்க முடியாதுங்க. இந்த வருஷம் அப்படி மாறிடுச்சு. விவசாயிங்களோட நிலைமை இப்படி தாங்க போயிட்டுருக்குது. ஒரு ரெண்டு மூணு கீரை இருந்ததுங்க. புளிச்சக்கீரை இருந்துச்சு, மணத்தக்காளி கீரை இருந்தது, அப்புறம் அரைக்கீரை சிறுகீரைலாம் இருந்துச்சுங்க. சிறுகீரையும் அரைக்கீரையும் காட்டுக்காரங்களுக்கு வேணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் வந்து மணத்தக்காளி கீரை மட்டும் ஒடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். புளிச்சக்கீரை நைட்டில் வந்து செட் ஆகாது இல்லைங்க, அதனால் மற்ற நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Thilagakumar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க சாப்பிட்லாம்.